இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பூமிக்கு சங்கடமான சூழ்நிலை வரும் இஸ்ரோ எச்சரிக்கை. ஈராட்சத அளவிலான விண்கல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பூமியை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாகவும் இது மனித குலத்துக்கு பேராபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். உலக விண்கல் தினத்தன்று நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அபோபிஸ் என்ற இராட்சத அளவிலான விண்கல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பூமியை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாகவும் அது இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டில் பூமியை தாக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அதன் விட்டம் முன்னூத்தி எழுபது மீட்டர் கொண்ட இந்த விண்கல் பூமிக்கும் மனித குலத்துக்கும் அதிக ஆபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் வரலாற்றில் பலமுறை இது போன்ற சம்பவங்கள் நடந்துள்ளதால் இந்த பேராபத்து ஏற்படாது என எந்த உத்தரவாதமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உலகத்தில் மனித குலம் என்றென்றும் வாழ வேண்டும் என்பதே நமது விருப்பம் என்றாலும் நடக்க உள்ளதை நம்மால் தடுக்க முடியாது எனவும் அசம்பாவிதங்களுக்கு அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளதால் நாம் தயாராக இருக்க வேண்டும் எனவும் இந்தியாவின் இஸ்ரோ தலைவர் தெரிவித்துள்ளார். பூமிக்கு அருகில் வரும் ஆபத்தை நம்மால் சில சமயங்களில் மட்டுமே கணிக்க முடிகின்றதாகவும் ஆபத்துகளை கண்டறிய நாம் இன்னும் தொழில்நுட்பத்தை முன்னேற்றியாக வேண்டும் எனவும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தலைவர் சோம்நாத் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இதுவரை மனிதர்களால் கண்டறியப்படாத விண்கலம் ஒன்று பூமியை நோக்கி நகர்வதாகவும் இன்னும் பதினான்கு வருடங்களில் துல்லியமாக இரண்டாயிரத்து முப்பது எட்டாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் தேதி பூமியை தாக்கி அதிக சேதங்களை ஏற்படுத்த எழுபத்தி இரண்டு சதவீதம் வாய்ப்புள்ளதாக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற சமீபத்திய செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.